மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை மனிதநேயம் போற்றும் மக்கள் விழாவாக கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எழுபத்தி மூன்று நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட அமுதக்கரங்கள் நிகழ்ச்சி இன்றைக்கு பதினோராவது நாளாக தினந்தோறும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்ச்சி கழகத்தோருடைய ஒத்துழைப்போடு வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் பகுதி இந்த பகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ரவிச்சந்திரன் அவர்களும், பகுதி கழக செயலாளர் சுதா அவர்களும், வேலு அவர்களும், வட்ட செயலாளர் மொய்தீன் அவர்களும் சிறப்பாக ஒரு ஆயிரம் பேர்களுக்கு காலை சிற்றுண்டி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பிறந்த நாள் பட்டி தொட்டி எங்கும் அனைத்து வகையான உதவிகளும் மக்களுக்கு தேவைப்படுகின்ற நலத்திட்டங்களை வழங்கி முதல்வரின் பெருமைக்கு பெருமை சேர்த்து முதல்வர் பிறந்தநாள் காணும் முதல்வர் நீண்ட ஆரோக்கியத்தோடு எதிர்வருகின்ற எதிர்ப்புகளை தவிடுபடியாக்க எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் துணை நிற்கும் அளவிற்கு இந்த இரண்டு நாட்கள் தமிழகம் முழுவதும் லட்சோப லட்ச மக்களுக்கு பயனளிக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் கட்டளை ஏற்று பல்வேறு நலத்திட்டங்களை இயக்கத் தோழர்களும் கழக முன்னணியினரும் நிறைவேற்றி வருகிறார்கள். அந்த வகையில் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அனைத்து பகுதிகளிலும் தேவைப்படுகின்ற உதவிகளை மக்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். இதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், ஒரு மாதம் காவல்துறை என்னோட கண்ட்ரோலில் விடுங்க, மொத்த போதைப் பொருள் புழக்கத்தையும் நான் அடக்கிறேன்ட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி சொல்லியிருக்காரு. காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தொடர்ந்து செயல்படலை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றியெல்லாம் அவர் பேசி நாங்கள் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட கட்சியையே அவர் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியல. அப்பாவும் மகனும் மேடையிலேயே சண்டை போட்டுக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அவர் அங்கேருந்து தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும்?
சார், திமுக எட்டு மாதத்தில் கூட்டணி இன்றி தனிமைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவருடைய நப்பாசை அது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உறுதிமிக்கவர். இந்த கூட்டணி என்பது ஏதோ அரசியல் லாபத்திற்காக ஏற்பட்ட கூட்டணி அல்ல, இது கொள்கை சார்ந்த கூட்டணி. இந்த கூட்டணி மேலும் மேலும் உறுதியாக இருக்கிறது என்பதுதான் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொட்டிவாக்கத்திலே நடந்த மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியின் எடுத்துக்காட்டு. ஆகவே இது இறுதிமிக்க கூட்டணி. யாரும் இடித்து தகர்த்தெறிய முடியாத கற்கோட்டைகளால் இரும்பு கோட்டைகளாலான இந்த கூட்டணி என்னாலும் சிதறுவதற்கு அரசியல் ஞானோதயம் மிக்க எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் விடமாட்டார்.
சீமான் விவகாரத்தில் காவல்துறை நடந்து கொண்டது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காங்க.
அண்ணாமலை யாரெல்லாம் இந்த சமூக விரோத செயலில் ஈடுபடுகிறார்களோ, யாரெல்லாம் சட்டத்தை மீறுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆதரவளிக்கின்ற ஒரு கர்நாடகா டூ போலீஸ் தான் அண்ணாமலை.
ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியா இருப்பாரு, திமுகவுக்கு மிகப்பெரிய வந்து
வரதான் போது ஓய்யோ ஆ சரி சரி,
கேமரா கேமரா பாரு.
எதிர்ப்பு இருக்குது, அதனால அவர் தனிச்சு போட்டிட்டா வெற்றி பெறுவார்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு.
ஐயோ அப்படியா அப்படியா? அவர் யாருங்க? அவரை தனியாக எங்கன்னா நடந்து போக சொல்லி எத்தனை பேர் அவருக்கு தெரியும்னு பாருங்க. சும்மா ஏதாங்க அவெல்லாம் வந்து விற்பனர்கள். அவர்கள் கூற்றை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கின்ற காலம் இந்த காலம் அல்ல. மக்களை நோக்கி, மக்கள் பணியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இது காலையில் நான் ஒரு சாதாரண மாவட்ட செயலாளர் என்று எனக்கு இன்றைக்கு இருக்கின்ற நிகழ்வு இருபது நிகழ்வுகள். நான் தற்போது உங்களை பார்ப்பது மூன்றாவது நிகழ்வு. காலையிலே ஸ்ரீராம ஜெயம் போட்டுவிட்டு ஸ்ரீராமர் திருக்கோயிலுக்கு குடமுழுக்கை முடித்துவிட்டு இரண்டாவது இடமாக இந்த அமுதக்கரங்கள் நிகழ்ச்சியை நிறைவேற்றிருக்கின்றோம். தொடர்ந்து மருத்துவ முகாம், தொடர்ந்து விளையாட்டுப் போட்டி, இப்படி என்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருந்து மக்களோடு பயணிக்கின்ற இந்த இயக்கத்தை, மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற எங்கள் முதல்வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் இது போன்ற எத்தனை சதிவலைகள் பின்னப்பட்டாலும் அனைத்தையும் அறுத்தெறிந்து மீண்டும் தமிழகத்தின் முடிசூடா மன்னனாக எங்கள் முதல்வர் அரியணையை அலங்கரிப்பார்.
கோயில் திருவாக்கு திருவிழாக்களின் அழைப்புதல்ல ஜாதி பேரோ சமூக பேரோ இடம்பெறக்கூடாது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து நேற்று உத்தரவிட்டிருக்கு.
நிச்சயமாக எங்கள் முதல்வருடைய கொள்கையும் அதுதான், எல்லோருக்கும் எல்லாம், அனைவரும் சமம். இதைத்தான் நாங்கள் அனைத்து ஜாதியில் அர்ச்சராகலாம் என்ற நிலைப்பாட்டினை எடுத்த முத்தமிழறிஞர் கலைஞர், மாண்புமிகு மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுத்தறிவு பேராளன் பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை அவர் நெஞ்சிலே தைத்த முல்லை நீக்கியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர். எங்களுக்கும் அந்த கொள்கையில் எங்கள் முதல்வருக்கும் உடன்பாடு உண்டு.